ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு ரூபாய் மூன்றாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரொக்கப்பணம் சார்ந்து ஹாப்பி நியூஸ் குறித்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்து முழு விவரத்தையும் பார்ப்போம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க முடிவு செய்து அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தற்போது வெளிவந்துள்ள தகவலின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கக்கூடிய திட்டத்தை துவங்கி வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்குவார் என்று அறிவிப்பு வெளிவந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பண்டிகை தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இது குறிப்பாக விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழா. அதே போல் அதுக்கு அடுத்த நாளான மாட்டுப் பொங்கல் அன்று கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணத்தை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலவச வேட்டி, சேலை, பச்சை அரிசி, சர்க்கரையுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் பரிசு தொகுப்பில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை போது தமிழ்நாடு அரசு நிதி பற்றாக்குறை காரணமாக அரசு ரொக்கப்பணம் எதுவும் கொடுக்கவில்லை. இது பொதுமக்களிடையே அதிருப்தி ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ரொக்கப்பணம் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதற்கு தகுந்தாற்போல எதிர்க்கட்சிகள் வந்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தற்போது தமிழ்நாடு அரசு அதிகாரபூர்வ அறிவிப்பின் அடிப்படையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ஒரு கிலோ பச்சை அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்பட உள்ளது. அதேபோல் இதற்கு முன்பாக இலவச வேட்டி மற்றும் சேலை வழங்கப்படுவது சார்ந்து தகவல்கள் வெளிவந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஒரு கிலோ பச்சை அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கு இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. தமிழகத்தில் உள்ள இரண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ள நிலையில் தற்போது குறைந்தபட்சமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் வந்து நிதி தேவைப்படும். ஆனால் இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் மட்டுமே நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதன் காரணமாக ரொக்கப்பணம் வந்து அறிவிக்கப்படுமா இல்லையா என்பது குறித்து தற்போது வரை தகவல் வந்து வெளிவரவில்லை. இந்த நிலையில் ஓரிரு நாட்களில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்படுவது சார்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அதிகாரபூர்வை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இதன் காரணமாக ஓரிரு நாட்களில், அதாவது இன்றோ அல்லது நாளையோ வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கப்பணம் வழங்கப்படுவது சார்ந்து அறிவிப்பு வெளிவருமா என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் தற்போது வரையில் எந்த விதமான அறிவிப்பு வெளிவரவில்லை. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்ட விநியோகம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் வந்து தொடங்கப்படும். அதேபோல் இதற்கான திட்டத்திற்கு டோக்கன்கள் வந்து அச்சிடப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறது. முதலமைச்சர் அறிவிப்பு வெளிவந்தவுடன் ஜனவரி மாதம் நான்காம் தேதி ஐந்தாம் தேதி முதல் டோக்கன்கள் பொதுமக்களுக்கு வீடுதோறும் சென்று விநியோகம் செய்யப்படும் என்று தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் வந்து ரொக்கப்பணம் கிடைக்கும் என்று நம்பியிருக்கிறார்கள். இந்த வீடியோ சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.